வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். இந்து மக்கள் கட்சி சார்பில் 7/9/2024 முதல் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி 3 நாட்கள் சிறப்பான முறையில் இந்து மக்கள் கட்சி சார்பாகவும் கோட்டத் தலைவர் எஸ்கே மோகன் தலைமையில் இந்து மக்கள் கட்சியில் உள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த முதலாம் ஆண்டு இந்து மக்கள் கட்சி சார்பாக முதலாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் மாநில தலைவர் தமிழ் அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்து இந்து மக்கள் கட்சி சார்பாக ஒவ்வொருவரும் ஆன்மீகத்தை நாம் நம் முன்னோர்கள் நமக்கு வழிவகை செய்து கொடுத்த அந்த ஆன்மீகத்தை சிறப்பாக நாம் தவறாமல் செய்ய வேண்டும். அடுத்த தலைமுறைக்கும் இதை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். ஆன்மீகம் வளர்ந்தால்தான் ஒழுக்கம் கட்டுப்பாடும் வளரும் என்று மாநில இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் தமிழ் அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் அனைவரையும் வாழ்த்தி பேசினார். அவரும் சிறப்பு பூஜையில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அதைத் தொடர்ந்து நமது வேலூர் கோட்ட தலைவர் வாலாஜாபேட்டை நகரத்தைச் சேர்ந்த எஸ்கே மோகன் பல்வேறு தடைகளுக்கு பின்பு அதை வெற்றிகரமாக நீதிமன்றத்திற்கு சென்று வெற்றி பெற்று தன்னுடைய சிறப்பான இந்த விநாயகர் பூஜையை அவருடைய தலைமையில் சிறப்பாக செய்யப்பட்டது. பிரம்மாண்டமான ஊர்வலமும் வாலாஜாபேட்டையில் நடத்தப்பட்டு பின்பு நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை விஜயனம் செய்தார்கள். இதோ நமது கோட்ட தலைவர் எஸ்கே மோகன் அவர்களே இந்த செய்தியை சிறப்பாக நமக்கு சொல்கிறார். பேசுங்க.
இந்து மக்கள் கட்சி சார்பில் இன்று வாலாஜாவில் ராணிப்பேட்டை மாவட்ட இந்து மக்கள் கட்சி சார்பில் முதலாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி மிக சிறப்பான முறையில் பிரம்மாண்டமான முறையில் வாலாஜா ஐயப்பன் கோவில் அருகில் இருந்து சிறப்பான முறையில் ஊர்வலம் நடைபெற்றது. வாலாஜா பகுதியில் சுமார் 7 இடங்களிலும், திருப்பாற்கடலில் அத்திப்பட்டு 2 இடங்களிலும், ஆற்காடு 4 இடங்களிலும், அம்மூர் அண்ணாநகர் மேட்டுத்தெரு அனைத்து பகுதிகளிலும் ஒரு 3 இடங்களிலும் ஒட்டுமொத்தமாக 16 இடங்களில் இந்த ஆண்டு முதலாம் ஆண்டு 16 இடங்களில் உயர் நீதிமன்ற உத்தரவு அனுமதி பெற்று சிறப்பான முறையில் 3 தினங்கள் சிறப்பு வழிபாடு செய்து இன்று அன்னதானம், ஊர்வலத்தில் பஜனை, கோலாட்டம், மயிலாட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் தலைமை வேலூர் கோட்ட தலைவர் எஸ்கே மோகன், முன்னிலை மாநில செயலாளர் மணிவண்ணன், சிறப்பு அழைப்பாளர் நம்முடைய ஊடகப் பிரிவு மாநில தலைவர் ஜே கண்ணன் அவர்கள் மற்றும் இந்த இந்து மக்கள் கட்சி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை துவக்கி வைத்த சிறப்பு அழைப்பாளர் நம்முடைய முரளி நரசிம்மன், விவசாய அணி மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் அனைத்து அரசியல் பிரமுகர்கள் இந்த இந்து மக்கள் கட்சி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நகர, ஒன்றிய, மாவட்ட நிர்வாகிகள், இந்து மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜெய் ஸ்ரீராம்.
மிக பிரம்மாண்டமான முறையிலே விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவ்வளோதான்.
இந்த நிகழ்ச்சிக்கு இந்து மக்கள் போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த ஊர்வலமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் ஒரு திருவிழா நடக்கணும்னா 1000 கட்டுப்பாடுகள். அந்த கட்டுப்பாடுகள் இந்த தமிழ்நாடு அரசு, காவல்துறை இதை தளர்த்தி இந்துக்களுடைய அரசாங்கம் ஒரு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. புதிய இடம் விநாயகர் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். ராஜா ஐயா அவர்களை இந்து மக்கள் கட்சி சார்பாக மனதார பாராட்டி காவல்துறை மக்களுடைய பேர் உதவியாக இருக்க.